ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் தான். என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து சீமந்தம். புரட்டாசி முதல் நாளே வந்து சீமந்தங்க. நாங்கள் காலையிலேயே வந்து பத்தரை மணிக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட்டு. நாங்கள் ஒரு டென் ஓ கிளாக் வீட்டிலேருந்து கிளம்புனோம். வீட்டிலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல். திருவள்ளூரில் தான் வந்து சீமந்தம். ஒரு கோவிலில் தான், மகாவிஷ்ணு கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, கோவில் பக்கத்தில் இருக்கும்னு நினச்சி நாங்கள் காலையிலேயே புரட்டாசி இல்லையா முதல் நாள்ன்றதால சாமி கும்பிட்டுட்டு வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். கிளம்பி கொஞ்சம் தூரம் போனதும் ஒரு டீ டா ஷாப்பில் நின்று டீ குடிச்சிட்டு, தலை வலிக்கிற மாதிரி இருந்தது, டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கோவில் வந்து ரீச் ஆயாச்சு. சிவ விஷ்ணு ஆலயம் அப்படின்னு இருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பெருமாள் இருக்காருன்னு எங்களுக்கு வெளியே இருக்கும்போது சுத்தமாக தெரியாது. உள்ளே போன பிறகு தான் தெரியும் இது பெருமாள் கோவில் அப்படின்ட்டு. எங்களுக்கு பயங்கர ஷாக்கு. புரட்டாசி முதல் நாளே நாங்கள் நான் கொஞ்சம் கூட நினைக்கல கோவில் உள்ளே வந்து பெருமாள் இருப்பார் அப்படின்ட்டு. நம்ம பெருமாளை வந்து நான் லாஸ்ட்டில் காமிச்சிருக்கேன். அவ்வளோ அழகாக இருந்தார் பெருமாள். படுத்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஜலப்பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க கோவில் உள்ள ஜலப்பெருமாள் ஆலயம். இது வெளியே பார்த்திங்கன்னா விஷ் சிவா விஷ்ணு ஆலயம் அப்படின்னு தான் இருந்தது. அப்புறம் உள்ளே போனால் பெருமாள் கோவிலும் இருந்தது. இன்றைக்கி புரட்டாசி ஒன்றுன்றதால செம கூட்டம். இதுதாங்க மண்டபம். கோவில் உள்ளேயே வந்து சின்ன மண்டபம் மாதிரி இருக்குது. இதில் தான் சீமந்தம். இவங்களுக்கு இதில் தான் வந்து கல்யாணமும் நடந்தது. கல்யாணம் நடந்தது இல்லையா, அதனால் இங்கேயே வந்து சீமந்தமும் வச்சுட்டாங்க. கோவில் வந்து பழமையான கோவிலாக இருந்தாலுமே ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க கோவிலை. எல்லா தெய்வங்களுமே இங்கே இருக்காங்க. அம்மன் இருக்காங்க, முருகர் இருக்காங்க, விஷ்ணு பகவான் இருக்காங்க, சிவன் இருக்காங்க. அந்த மாதிரி எல்லா தெய்வங்களும் இருக்காங்க. இதில் வந்து ஜல பெருமாள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலேயே வந்து இருக்கிற ஒரு பெருமாள் கோவில் போல் இது. நாங்கள் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம். ஆனால் நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இங்கே முதல் புரட்டாசி முதல் நாளே வந்து சீமந்த ஃபங்க்ஷனில் பெருமாள் கோவிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெருமாள் கோவிலுக்கு ஈவினிங் டைமில் நம்ம வீடு பக்கத்துலேயே ஒரு பெருமாள் கோவில் இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சீமந்தம் டைம்லேயே வந்து நம்ம பெருமாளை பார்க்குற மாதிரி இருந்தது. ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா நாங்கள் போனது வந்து பன் பதினொன்னே பதினொன்னே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு நட க்ளோஸ் பண்ணிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டே வந்து கோவிலை போய் சாமியை பார்த்துட்டாங்க. அப்புறம் சீமந்த ஃபங்க்ஷன் உள்ளேயே போனோம். அவங்க எல்லாருமே வந்து சீமந்த ஃபங்க்ஷனில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து கோவிலுக்கு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருக்கிட்டையுமே அப்படியே பேசிக்கிட்டே நடந்துக்கிட்டே சாமியை பார்த்துக்கிட்டு சூப்பராக அலங்கரிச்சு. நான் மிஸ் பண்ணாதீங்க உறவுகளே, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லாஸ்ட்டில் நம்ம பெருமாளை காமிச்சிருக்கேன். எடுக்க முடியாத அளவுக்கு எடுத்து உங்களுக்காக நான் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ச சாமி கும்பிட்டுங்க. பெருமாளை முதல் நாள், புரட்டாசி முதல் நாள் பெருமாளை வேண்டிக்கோங்க. உங்களுக்காக இந்த பதிவு.
கொஞ்சம் கூட வந்து லாஸ்ட்டு இதை மட்டும் மறந்து மறந்து கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சொன்ன மாதிரி விஷ்ணு, சனீஸ்வரர் அந்த மாதிரியான எல்லா தெய்வங்களுமே இருந்தாங்க. எல்லாருமே நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு பிரகாரத்தையும் வந்து ஒரு மூணு முறை சுற்றியும் வந்தாச்சுங்க. அங்கே வந்து கொஞ்சம் பிரசாதமும் கொடுத்துருந்தாங்க. அங்கே புளி சாதம், அப்புறம் வந்து லெமன் சாதம், தயிர் சாதம் கோவில் உள்ளே கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சீமந்த ஃபங்க்ஷனில் ஒம்பது வகையான சாப்பாடு தருவாங்களே, அது எல்லாமே வந்து வெளுத்து கட்டியாச்சு. இங்கேயே உள்ளேயே பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே வந்து இருக்குது. இது ரொம்ப பழமையான கோவிலாக இருந்தாலுமே மெயின்டைன் பண்ணுறது சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, பெருமாள் கோவில்னால் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நம்ம வரதராஜ பெருமாள் கோவில் போயிருக்கோம், அந்த மாதிரிலாம் போயிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து கோவில் முடிச்சுட்டு உள்ள ஃபங்க்ஷனுக்கு வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா பாய் பேபியா கேர்ள் பேபியான்றதை ஃபிங்கர் பிரிண்ட் வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வந்து என்னோட சின்ன பையன் வந்து பாப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். அதனால் அவனுக்கு பிங்க்கும் நாங்கள் எல்லாருமே வந்து ப்ளூ தான் வந்து கொடுத்துருந்தோம். ஏதோ ஒரு சும்மா ஒரு கெஸ்ஸுக்காக நாங்கள் வந்து ப்ளூ தான் கொடுத்துருந்தோம். அவங்களுக்கும் இது ஏழாவது மாதம், ஏழாவது மாதமே வந்து சீமந்தம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக நீங்கள் எல்லாருமே விஷ் பண்ணுங்கள். அவங்களுக்கு நல்லபடியாக குழந்த சுகப்பிரசமாக பிறக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் விஷ் பண்ணுங்கள். எல்லாருமே கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு பக்கமாக வந்து வச்சுருந்தாங்க. வளையலுமே வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. மீதி இருக்க வளையலை வச்சுருந்தாங்க, யாராவது வேணும்னா எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒம்பது வகை சாதம் எல்லாமே கொடுத்தாங்க. சாம்பார் சாதமும் இருந்தது, ரசம், மோர், காரக்குழம்பு அந்த மாதிரியான எல்லாமே இருந்தது. அல்டிமேட்டாக இருந்ததுங்க சாப்பாடு எல்லாமே. சாப்பிட தான் வயிறு இல்லை. சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு கை கழுவிட்டு எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு நாங்கள் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். இதுதான் வந்து வெளியே வர என்ட்ரன்ஸு. சூப்பராக இருந்த கோவில். ரொம்ப மன நிறைவோடு தான் இன்றைக்கி நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாள் வர போகிறாரு. டான்னு டக்குன்னு வந்துடுவார் பெருமாளை. கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு வணங்கிக்கோங்க, சரிங்களா? அங்கேயே வந்து விளக்கு பூஜை எல்லாமே நடத்துகிறாங்க போல். இப்போ புரட்டாசின்றதால விளக்கு பூஜையும் இருக்குது போல இருக்குது. கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து திருவள்ளூர் சைடில் இருக்கீங்க அப்படின்னா இந்த சிவ விஷ்ணு ஆலயத்தை போய் தரிசனம் தரிசனம் பண்ணுங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம பெருமாள் வந்துட்டாரு. கோவிலில் எல்லாரையுமே வந்து கிட்டக்க வச்சு சாமியை பார்க்கறதுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்தாங்க, ரொம்ப டைம் கொடுத்தாங்க. எல்லாருமே மன நிறைவோட பெருமாளை பார்த்து வணங்கிட்டு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.